நிகழ்வில் பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய, தேசிய ரத்தினக்கல் மற்றும் தங்காபரண அதிகார சபையின் தலைவர் நவீன் சூரியாராச்சி ஆகியோருடன் சிரேஷ்ட ராணுவ அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தனர். ராணுவ அதிகாரிகளால் தங்கமும் வெள்ளியும் பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவிடம் ஒப்படைக்கப்பட்டன. பதில் போலீஸ் மா அதிபரால் பொறுப்பேற்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி ஆகியவற்றின் பெறுமதி நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய ரத்தினக்கல் மற்றும் தங்காபரண அதிகார சபையினால் மதிப்பீடு செய்யப்பட்டதன் பின்னர் அவை இலங்கை மத்திய வங்கியிடம் கையளிக்கப்பட உள்ளன.
ජනාධිපති ලේකම්තුමා විසින්
ஜனாதிபதி செயலாளர் கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பாதுகாப்பு செயலாளருக்கு அறிவித்துள்ளார். இராணுவத்தினரிடம் தங்கம் உள்ளதாக ஜனாதிபதிக்கு தகவல் கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். இதற்கமைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு பாதுகாப்பு செயலாளர் தகவல் வழங்கியிருந்தார். இந்த அறிவிப்புக்கு அமைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் பதில் போலீஸ் மா அதிபர் என்ற வகையில் இது தொடர்பிலான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு எனக்கு ஆலோசனை வழங்கினார். இது தொடர்பில் தேவையான அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக இலங்கை போலீசார் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கவனத்துக்கு கொண்டு வருவார்கள். அடிப்படை சட்ட நடவடிக்கைகள் தொடர்பிலான கலந்துரையாடல் ஒன்று சட்டமாதிபர் திணைக்களத்தில் நடைபெற்றது. சட்டமாதிபர் வழங்கிய ஆலோசனைக்கமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக நீதிமன்றத்திடம் விடயங்களை சமர்ப்பித்து தங்கம் என கருதப்படுகின்ற இந்த சொத்துக்களை பரிசோதித்து இருக்கும் தங்கத்தின் அளவு மற்றும் அதன் தரம் தொடர்பில் ரத்தனக்கல் மற்றும் தங்காபரண அதிகார சபை மதிப்பீடு செய்ததன் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
කිරීම සඳහා මැණික් සහ ස්වර්ණාභරණ අධිකාරිය පරීක්ෂා කිරීමකින් අනතුරුව ඉදිරි ක්‍රියාමාර්ග ගැනීමට කටයුතු කරනවා.
ඉතින් අපේ රාජකාරිය
நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய போலீசாரிடமிருந்து அந்த தங்கத்தை நாம் பொறுப்பேற்க வேண்டும். அதிகாரிகள் முன்னிலையில் அதனை பரிசோதித்து மதிப்பீடு செய்து இருக்கும் தங்கத்தின் கரட் அளவு மற்றும் எடையை உறுதி செய்து அந்த தங்க ஆபரணங்களை போலீசார் முன்னிலையில் போலீசாரிடம் ஒப்படைப்போம். அடுத்த கட்ட திட்டம் அதனை நேரடியாக மத்திய வங்கியில் வைக்க வேண்டும்.
ඊට පස්සේ එතනින් ප්ලෑන් එක කෙලින්ම එතනින් මහා බැංකුවට ඒව ගිහිල්ලා තැන්පත්.
இதேவேளை இந்த ஆபரணங்களின் உரிமத்தை உறுதிப்படுத்த முடிந்தால் அவற்றை பொதுமக்களிடம் கையளிக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது.
පුද්ගලයන් හඳුනා ගැනීමට සහ ඒවා අයිතිය
அடையாளத்தை உறுதிப்படுத்தவும் உரிமத்தை உறுதிப்படுத்தவும் முடியும் என்றால் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். இந்த செயற்பாடு வெளிப்படைத்தன்மையோடு முன்னெடுக்கப்படும். மக்களுக்கும் ஊடகத்துக்கும் வெளிப்படையாக இது நடைமுறைப்படுத்தப்படும். உரிய சட்ட நடைமுறையை பின்பற்றியே நாம் இதனை செய்கின்றோம்.
විවෘත වෙනවා. මෙම ක්‍රමවේදය නීතියේ සඳහන් නිශ්චිත ක්‍රමවේදයකට යටත්ව අපි සිදු කරන්නේ.